மயிர் மாதிரி பேசுற என்ன நானும் சரி வேணா என்னத்துக்கு ஒரு இவங்கள பத்தியே நம்ம ஏன் பேசிக்கணும் வேணா என்னடா ரவுடித்தனம் உங்களுக்கு அப்பாவி வன்னியம் பாவம் அப்பாவி வன்னியம் இருபத்தோரு பேர் சத்தாங்க அப்பாவி அவங்க உண்மையிலே அவங்க ஒண்ணும் பாமக கிடையாது உண்மையிலே சமுதாயம் நம்ம சமுதாயத்துக்கு இருபது விழுக்காடு வேணும் எம்பிசி பட்டியல சேர்க்கணும்னு உண்மையிலே சமுதாய மக்களுக்காக எதையும் எதிர்பார்க்காம இருபது பேர் இறந்தாங்க பாரு தியாகிங்க சமூக நிதி போராடிங்க அவங்களுக்கு ராமதாஸ் நான் புரிக்கிட்டாரா அன்புமணி என்ன புரிக்கிட்டானா மந்திரியா இருக்கும்போது அத்தை பண்றேன் இதை பண்றேன்னு அவங்க பேரு சொல்லி வசூல் பண்ணி சாப்பிட்டான் ஆனா இன்னைக்கு நம்ம தலைவர் தளபதி தான் இருபத்தோரு பேர் செலவிச்சார் கோவிந்தசாமி செலவிச்சார் மணிமண்டபம் கட்டினார் அத்தை குறை சொல்றாங்க திட்டு பசங்க மரியாதை கூறி ஐயா ஜெய குருனுடைய சில மாலா அணிவிச்சுக்கு மரியாதை செலுத்தும் போது மாண்புக்கு போக்குவரத்து அமைச்சர் சிவசங்கர் தகராறு பண்ணிக்கல அங்க உங்க மேல லட்டி கேட்க மாட்டேன் எவ்வளவு நேரம் போவாங்களா புறம்போக்கு பசங்களா நீ வெட்டினாலும் கத்தி வெட்டும் இன்னொருத்த வெட்டினாலும் வெட்டும் வன்முறை எல்லாம் கையில் எடுக்காதீங்க வன்முறை கையில் எடுக்காதீங்க வன்முறையால் யாரும் ஜெயிச்சதா வரலாறு கிடையாது மிகப்பெரிய விஷக்கிரிமி எதுன்னு கேட்டால் அந்த ஜாதி என்ற ஒரு அரசியல் இருக்குது பாரு அது யாரையும் வாழ வச்சது இல்லை நீ ஜெயிலுக்கு போயிடுவேன் அன்புமணி நீ ஜெயிலுக்கு போயிடுவேன் திட்டு பையன் நீ வந்து அந்த மருத்துவக் கொள்ளையில் ஒதுக்கீட்டு பண்ணதில் நீ பண்ண ஊழல ஜெயிலுக்கு போயிடுவேன் பிஜேபி பண்ண மிரட்டுறான்றதால நீ திமுக இப்படி எல்லாம் பண்ணுவியா உங்க கட்சி என்னடாக்குது நான் கேட்குறேன் அன்புமணியை நான் வருத்தம் போறேன்டா அவங்களை திருச்சி எடுக்கிறதுக்கு நான் ஏற்கனவே சொன்ன அன்பு நீ திமுக எதிர்க்க எதிர்த்து அரசியல் பண்ணி போன நாகரிக இதனடா ரவுடி தனம் பொறுக்கித்தான இது பொறிப்பையா என்னடா ரவுடி தனம் பொறுக்கித்தன ஒரு அமைச்சர் அவர் வராரு அவர்கிட்ட போய் தகராறு பண்றீங்க திருட்டு பசங்களா நாங்க நினைச்சா அன்புமணி வளர்த்த முடியுமா தமிழ்நாட்டுல இது தமிழ்நாடுரா தளபதி முதலமைச்சர் வெட்டா இங்கெல்லாம் ரவுடித்தனம் தொடர்ந்து பண்ணி இருக்கிற இடம் இல்லாத போயிடுவா பா வா இப்படியா தகராறு பண்ண மக்கள் இப்ப பசங்க எப்படியாடா வளர்த்து இவன் முன்னாள் யாரும் போகாதீங்கப்பா நான் அப்பா வன்னிய மக்களுக்கு சொல்றேன் எம்பிசி கலைஞர் கொடுத்துருக்காரு வச்சு படிங்க ஒரு உத்தியோகத்துக்கு போங்க அப்பா அம்மா பாருங்க கட்டின பொண்டாட்டி பாருங்க இவன் பின்னால் போனா இவனை உங்களை தான் வளர்ப்பான் அவன் நல்லா இருப்பான் அவன் பொண்ணுங்க அவன் குடும்பம் அவன் மருமகன் அவன் நல்லா இருப்பான் நம்மளை நடுவோட்டை விட்டு வேடிக்கை பார்ப்பான் இது தேவையா நமக்கு நண்பர்களே வணக்கம் குடியாத்தம் குமரன் பேசுவை நண்பர்களே இன்னைக்கு நமது மாண்புக்கு தமிழகத்தினுடைய போக்குவரத்து துறை அமைச்சர் அண்ணன் சிவசங்கர் அவர்கள் மறைந்த போற்றுதலுக்குரிய வணக்கத்துக்குரிய வன்னீர் சங்க தலைவர் ஜே குரு அவர்களின் திருவுருவ சிலைக்கு மாலை போடுறதுக்கு போனாங்க மறைந்த வன்னீர் சங்கத்தினுடைய தலைவர் மாவீரர் ஜே குருனுடைய சிலைக்கு மாலை போட போனாருங்க அரியலூர் மாவட்டத்தில் ஜெயங்கொண்டம் பகுதியில் அவருடைய சொந்த ஊராக தான் தலைவர் வந்து நம்முடைய மாண்புமிகு தமிழக முதல்வர் அன்பு தலைவர் திராவிட மாநில அரசின் நாயகர் மக்கள் தலைவர் அன்பு தலைவர் தளபதி ஸ்டாலின் அவர்கள் கே அண்ணன் போக்குவரத்து அமைச்சர் மாண்புமிகு அண்ணன் சிவசங்கர் அவர்களிடம் இன்று ஜெயகுருவனுடைய சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்திவிட்டு வாருங்கள் சொன்னார் இன்னைக்கு அவருடைய ஜெயந்தி விழா அவருடைய விழா இன்னைக்கு அதுக்கு அவங்க மாவீரன் ஜெயகுருனுடைய மகள் அவருடைய மகன்கள் எல்லாம் வந்து அழைக்கிறாங்க வரணும்னு சொல்லி தளபதி சொல்லிட்டார் போங்கன்னு சொல்லிட்டாருங்க போறாரு மாண்புக்கு போக்குவரத்து அமைச்சர் ஆனால் சிவசங்கர் அங்க போறாரு ஜெயகுரு மாவீரன் ஜெயகுருனுடைய குடும்பமே வரவேற்குது அவர் குடும்பமே வரவேற்குது அவர் போய் மாலை போட்டு அங்கே மரியாதை செலுத்துகிறாரு அவருக்கு மாவீரன் ஜெயகுருனுடைய குடும்பம் பொன்னாடை நினைவித்து மரியாதை செய்கிறாங்க அந்த இடத்துல இந்த பாமக காரங்க எவ்வளோ கலண்டா பண்ணாங்க சோசியல் மீடியாவில் பார்த்தீங்களா அத்தை பெருமையாக வேற பதிவு போடுறாங்க நாங்க என்ன பண்ண பாத்தியா அவ்வளோதான் என்ன பண்ணுவோம் பாரு இல்லை இதை கொஞ்சம் பார்க்கணும் ஒரு அமைச்சர் அங்கே வந்து ஒரு மறைந்த ஒரு தலைவர் ஒரு சமுதாய தலைவர் பாட்டாளி மக்கள் கட்சின்னு ஒரு கட்சி இருக்குது அந்த கட்சியினுடைய நிறுவன தலைவர் டாக்டர் ராமதாஸ் அந்த கட்சியினுடைய தலைவர் அன்புமணி ராமதாஸ் இன்னைக்கு பலாயிரம் கோடிக்கு அதிபதி ஐம்பதாயிரம் தலைமுறை வக்கான் சாப்பிட்ற சொத்து சேர்த்துக்கிறாங்க வன்னியர் சொத்தை கொள்ளையடிச்சு திருட்டுத்தனம் பண்ணி இன்னைக்கு எங்கேயோ வாழ்ந்துட்டாங்கன்னு கேட்டால் இதுக்கெல்லாம் காரணம் யார் நான் அவங்களுக்கு இந்த கட்சியை வளர்த்து கொடுத்து எல்லா வன்னியர்களையும் ஒருங்கிணைந்து ராமதாஸ் கிட்ட பாமக சேர்க்க வச்சு ராமதாஸ் தலைமை ஏற்றுக்கணும் அந்த கட்சி வளர்த்தவர் அவங்க இன்னைக்கு திருடி சாப்பிட்டு இன்னைக்கு அப்பணும் இதுக்கெல்லாம் காரணம் அந்த கட்சி வளர்ந்தது காரணம் யாருன்னு கேட்டா மாவீரன் ஜெய் குரு தான் மாவீரன் ஜெய் குரு அவர்கள் தான் ஆனால் அவரே கடைசி நேரத்திலே உனக்கு கைவிட்டாங்கன்றது உங்களுக்கு எல்லாம் தெரியும் ஹாஸ்பிட்டல்ல நான் அடிக்கடி சொல்லினேகிறேன் தொடர்ந்து நாலு நாள் இந்த திட்டு பசங்க பத்தி தான் பேசுறேன் ஹாஸ்பிட்டல்ல ஒரு பிஸ்கட் பேக்கெட் வாங்கி தரல அவருக்கு திராவிட ஆழ்வார் அறக்கூட நாடாளுமன்ற உறுப்பினர் மாண்டபுக அண்ணன் எங்கள் குடும்ப அண்ணன் டாக்டர் திராவிட ஆழ்வார் ஜெகதிருஷ்ணன் அவர்கள் தான் ஹாஸ்பிட்டல் பணம் கட்டி உடலை அவங்க வீட்டுக்கு அமுச்சு வச்சார் நான் சொல்லி காட்டல நான் சொல்லி காட்டலைங்க இவனுக்கு எவ்வளவு திட்டு பசங்கன்னு சொல்ல வரேன் அவர் அங்கே மாலை போட போகிறாங்க ஜெயகுரு அவர் மாலை போட்டிருக்கும் போது அந்த பாமக காரணம் எவ்வளோ தகராறு பண்ணாங்க பார்த்தீங்களா எவ்வளோ கண்ட்ரி ப்ரூட்ஸ் எவ்வளோ காட்டானலாக இருக்கானுங்க இவனுங்களை எப்படி வாழ்த்து வச்சுக்கிறான் பாருங்க இந்த அன்புமணி ஒரு அமைச்சர் வராரு அந்த இடத்துல ஒரு டீசன் தெரியலடா உங்களுக்கு எல்லாம் ரவுடிங்களேவா மக்கள் ஓட்டு போட்டுருவாங்களா ரவுடித்தனம் பண்ணா மக்கள் ஓட்டு போட்டுறாங்க ரவுடித்தனம் பண்ணா அன்புமணி தான் நீ கத்துக் கொடுக்குறதா இது அண்ணன் சிவசங்கரை பத்தி சொன்னோம்னா மாண்புக்கு போக்குவரத்து அமைச்சர் அண்ணன் சிவசங்கரை பத்தி சொன்னா ரொம்ப ஒரு டீசெண்டா ரொம்ப சைலண்டான யார்கிட்டயும் கோமா கூட பேச மாட்டார் ராஜ்யசபா எம்பி இருந்தார் திமுக முன்னணி தலைவர் ஒரு ஒன்றிய செயலாளராக இருந்தார் ஒன்றிய செயலாளர் மாவட்ட செயலாளராகி தொடர்ந்து சட்டமன்ற உறுப்பினர் குன்னம் சட்டமன்ற உறுப்பினர் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தார் இப்போ அவர் அமைச்சராக இருக்கிறார் சிறப்பாக செயல்படுறார் அங்க போய் அவர் போட்டு வரும்போது

எடப்பாடி பள்ளி சாமி கிட்டே தயாராக பண்ணேன் உங்களை ஏமாற்றி எலக்ஷன் அறிவிக்கும் போது எதோ எலக்ஷன் அறிவிக்கிறதுக்கு மூணு மணி நேரம் இருக்கும்போது போது பத்து புள்ளி அஞ்சு கொடுத்துட்டோன்னே பொய்யே சொல்லி பிராடு வேலை பண்ணி வன்னியனுடைய ஓட்டு வாங்க வந்து எடப்பாடி பள்ளி கூட கூட்டு செய்யணும் ராமதாஸ் அங்குமணி கூட யாரடா ஏமாத்துகிறீங்க யாரை ஏமாத்துகிறீ ஏன் எங்களுக்கு தெரியாதா அன்புமணி தமிழ்நாட்டுக்குள்ளே வந்தால் தகராறு பண்றது எங்களுக்கு தெரியாதா நான் எல்லா வன்னியரும் பாமாக்காரையாக இருக்கிறாங்க அதிகமான வன்னியர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தில் தான் இருக்கிறார்கள் இவனுங்க தான் சொல்றானுங்களே என்னன்னா அதாவது வந்து பாமக இருந்தால் மட்டும்தான் வன்னியர் அமைதியெல்லாம் வன்னியரை ஏற்றுக்க மாட்டாங்களா காக்கை வன்னியர்களாம் அவனுக்கெல்லாம் வன்னியர் கிடையாது இன துரோகிங்களா போங்கடா புறம்போக்கு பசங்களா யாருன்னு கேட்டா உன் தலைவன் டாக்டர் ராமதாசும் அந்த அந்த அன்புமணி பொட்டிமணி மயிர்மணி ஊழல் மணி அந்த ரவுடி மணி அன்பு இவனுக்கு தான்டா இன துரோகி எப்படியா தகராறு பண்ணி ஒரு அமைச்சர்கிட்ட திமுக தகராறு பண்ண ஆரம்பிச்சா தாகை விழா உங்களுக்கு தான் தெரியுமா ரவுடித்தனம் நடக்கிறது பார் என்ன ஆ அவன் ஆவனா அடிச்சிடுறேன் வச்சிடறேன் குத்திடுறேன் அவனுக்கு அப்படி தான் கமெண்ட் போட்டாலே தேவடியா பசங்க உங்க அத்தா உங்க அம்மா இவனுக்கு கமெண்ட் போறது மே பாமக காரங்க உங்க தேவடியா பசங்க உங்க அத்தா உங்க அம்மா உங்க அக்கா தங்கச்சி இவனுக்கெல்லாம் அம்மா அக்கா தங்கச்சி ஊர் மாதிரி விடுவானுங்க மாத்தியது அவன் நம்மள கேட்கறான் அக்கா அம்மா தங்கச்சின்னு யார் இப்படி எல்லாம் கமெண்ட் போட்டு இப்படி நடந்து ரவுடி தனிக்குமே எடுப்பட்டதா வரலாறு கிடையாது புரியுதா நீ அஞ்சு எம்எல்ஏ பாமக அப்பாவி வன்னிய மக்களை ஏமாற்றி நம்மளுடைய அப்பா வன்னிய மக்களை ஏமாற்றி ஓட்டு வாங்கிட்டீங்க நீங்களே எடப்பாடி பழனிசாமி இந்த ரெண்டாயிரத்தி ஆறு தேர்தல வாங்கடா பாத்துக்கலாம் அன்புமணி என்ன வந்தாடே பீத்தீங்க நானே சேலத்துல இன்னும் பத்து மாசம் தான் அவ்ளோதான் இன்னும் பத்து மாசம் தான் அவ்ளோதான் இன்னும் பத்து மாசம் தான் அவ்ளோதான் அப்புறமா கூட்டணி தான் இனி கூட்டணி அன்புமணி ஏன் சின்ன பசங்க இப்படி வளர்த்து வச்சுக்கிறார் ஏதோ தளபதி ஒரு நல்ல தலைவர் அவரு அவரு ஒரு நல்லவர் அவர் எல்லாரும் முதலமைச்சராக வரலாம் பிரதமர் வரலாம் ஆனா மனிதாபிமானம் நல்லவர் அமைதியானவர் பொறுமையானவர் மனிதாபிமான மிக்கவர் என்றது யாரோ ஒரு சிலர் தான் இந்த நாட்டுல அதுல முதன்மையானவர் எங்க தலைவர் தளபதி அதனாலதான் பெட்டா அவங்களெல்லாம் விட்டு வச்சுக்கிறேன் சீமான ஒரு தேடியா பேசுகிறான் பாரு அவனே அதுதான் விட்டு வச்சுக்கிறாரு சின்ன சின்ன பசங்க நான் எப்படி பாக்கறதுல வளர்த்து வச்சுக்கலாம் அன்பு மணி இவன் தலைவரான பிறகு அவர் ஒரு அமைச்சரை போய் அவளை கலடா பண்றா எங்களுக்கு பெரம்பலூர் மாவட்டத்தில் எங்களுக்கு கட்சி இல்ல நாங்க நினைச்ச எங்களுக்கு தெரியாதா என்ன மாதிரி வெறி பிடிச்ச திமுக வண்டிய என்ன மாதிரி வெறி எத்தனை பேர் லட்சம் பேர் லட்சக்கணக்கான இருக்கிறான் திமுகவில் இது எவ்வளவு கடுமையா கண்டிக்கத்தக்கது இது ஒரு அமைச்சரை வந்து பத்து புள்ளி அஞ்சு பத்து புள்ளி அஞ்சு பத்து புள்ளி அஞ்சு அப்படி சொல்லிதான் அன்புமணி ஏமாத்தி நிற்கிறான் அது உண்மையிலேயே பத்து புள்ளி அஞ்சு மோடி தான் கொடுக்கணும் அன்புமணிக்கு தெரியும் அவன் பிஜேபி ஆர்எஸ்எஸ்னுடைய எஸ் எஸ் மனத்தை தானே சாப்பிடுறான் அவன் அன்புமணி வக்காலி அவன் பாமக விட்டு வெளியே பாமக பிஜேபி கூட்டு வந்து வெளியே வந்துச்சுன்னா அவன் திருட்டு வாட பண்ணாம்பார் இந்த மருத்துவ கல்லூரி ஒதுக்கிட்டு பண்ணதுல தீ உள்ள போட்டுருவான் திகார் ஜெயில அதனாலதான் அங்க சுத்தி இருக்கிறான் மயிர் மாதிரி நீ என்ன நானும் சரி வேணா என்னத்துக்கு ஒரு இவங்கள பத்தியே நம்ம ஏன் பேசினுக்கணும் வேணான்னா என்னடா ரவுடித்தனம் உங்களுக்கு அடிப்பேன் வெட்டுவேன் குத்துவேன் அதனால தான்டா எம்ஜிஆர் எம்ஜிஆர் வந்து பாமக வெத்தது காரணமே அதனாலதான் நீங்க பண்ற ரவுடித்தனம் அப்பாவி வன்னியன் பாவம் அப்பாவி வன்னியன் இருபத்தோரு பேர் சத்தாங்க அப்பாவி அவங்க எல்லாம் அவங்கெல்லாம் அப்பாவிடா உண்மையிலே அவங்க ஒன்னும் பாமக கிடையாது உண்மையிலே சமுதாயம் நம்ம சமுதாயத்துக்கு இருபது விழுக்காடு வேணும் எம்பிசி பட்டியல சேர்க்கணும்னு உண்மையிலே சமுதாய மக்களுக்காக எதையும் எதிர்பார்க்காம இருபது பேர் இறந்தாங்க போராடிங்க அவங்களுக்கு ராமதாசன் அன்புமணி என்ன மந்திரியா இருக்கும் போது அத்தை பண்ற இத்த பண்ற அவங்க பேரு சொல்லி வசூல் பண்ணி சாப்பிட்டான் ஆனா இன்னைக்கு நம்ம தலைவர் தளபதி தான் இருபத்தோரு பேர் செலவச்சாரு கோவிந்தசாமிக்கு செலவச்சார் மணிமண்டபம் கட்டினார் அத்தை குறை சொல்றாங்க திட்டு பசங்க ஏன் உண்மை இல்லை எனக்கு இது ஏதோ நீ கமெண்ட்ல உங்க அத்தா உங்க அம்மா தேவடி போய் உங்க அம்மா அக்கா தங்கச்சி சின்ன நீங்க கேக்குது நீங்க எல்லாம் விட்டு சாப்பிட்றவனுங்க நீங்க அப்படிதான் கேட்பீங்க அப்படி தான் நான் சொல்றேன் ஒரு நாளைக்கு ஆயிரம் கமெண்ட் அதெல்லாம் கண்டுக்கிட்டே இல்லை என்ன சொல்றது அதெல்லாம் கண்டுக்கிறது இல்லை நல்ல தாய்க்கு பிறந்தவனுக்கு அப்படி எல்லாம் கமெண்ட் போட மாட்டாங்க அவனுக்கு அப்படி போடுறானுங்க போட்டா போட்டுன்னு பண்ணான் ஆனா ஒரு அமைச்சர் வரும்போது அங்க போய் கெரெண்டா பண்ணிங்கன்னா எவ்வளோ நேரம் அங்க லட்டி ஜாக் பண்றது எவ்வளோ நேரம் அந்த மரியாதை கூட ஐயா ஜெய குருனுடைய சில மால அணிவிச்சுக்கு மரியாதை செலுத்தும் போது மாண்புக்கு போக்குவரத்து அமைச்சரான சிவசங்கர் தகராறு பண்ணிக்கல அங்க உங்க மேலே லட்டி ஜாக் பண்றது எவ்வளோ நேரம் ஆவா எவ்வளோ நேரம் ஆச்சு கை கால் வச்சா வருவீங்களா மொரட்டுத்தனமா வளர்த்து வச்சுக்க எத்தனையோ ஜாதி பெரிய பெரிய ஜாதி தேவர் முக்கொளுத்தர் எவ்வளவு பெரிய ஜாதி நாடார் எவ்வளவு பெரிய ஜாதி தமிழ்நாட்டில் எத்தனை எவ்வளவு பெரிய முதலியார் நாயுடு யாதவாஸ் ஏன் இந்தியாவிலே அதிகமாக வாழக்கூடிய மிகுந்த மரியாதைக்குரிய இருக்குறாங்க நமது மரியாதைக்குரிய நமது வணக்கத்துக்குரிய வன்னிய சமூகத்தில் இருக்கிற இளைஞர்களை எப்படி அன்புமணி கேட்கிறான் பாத்தீங்களா எல்லாம் எங்க அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் கிட்ட வந்துட்டாங்க நாளைய தமிழகம் எதிர்காலத்தில் தமிழகத்தை வழிநடத்த போகிற எங்கள் மாண்பு துறை முதலமைச்சர் எங்கள் வாலிப கலைஞர் மாண்பு உதயநிதி ஸ்டாலின் தலைமையில் எல்லாம் வந்துட்டாங்க அங்க இருக்கிற கொஞ்சம் பசங்களை எவ்வளவு தவறா பண்ணிட்டு இருக்க பாருங்க பத்து புள்ளி அஞ்சு ஒளிகான்றான் ஒரு அமைச்சர் மாவீரன் ஜெய குருனுடைய சிலைக்கு மரியாதை செலுத்த வர

கோயந்திசாமிக்கு செலச்சேந்துக்கிறாரு மணிமண்டபம் கட்டிக்கிறாரு அந்த குடும்பத்துக்கு கௌரவித்திருக்கிறாரு அந்த காலத்திலே தலைவர் கலைஞர் மூணு லட்சம் கொடுத்தாரு மாத மாத உதவித்தொகை கொடுத்துக்கிறாரு நம்ம சமுதாயத்தை எம்பிசி பட்டியலை சேர்ந்துக்கிறாங்க திமுக ஏன்டா திருப்பி விடுற டே புறம்போக்கு அன்புமணி ஏன்டா திருப்பி விடுற உனக்கு என்னடா மயிரை நான் மரியாதை ஒரு அமைச்சர் வராரு மனு கூட அமைச்சர்கிட்ட முதலமைச்சர்கிட்ட சொல்லி உங்களுக்கு பத்து புள்ளி அஞ்சு கொடுக்க சொல்லுங்கன்னு அதெல்லாம் ஒன்றிய அரசு வரணும் ஜாதி ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும் அதன் பிறகு அங்கே போகணும் எத்தனை பர்சென்டேஜ் பத்து புள்ளி அஞ்சு எலிவீட்டுக்கு தானே முடிவு இடத்துல அவங்கணும் அப்புறமா நம்ம போய் வலியுறுத்தணும் இவ்வளோ வேலைக்குது ஓட்டுக்காக ராம்தாஸ் அன்புமணி எடப்பாடி எல்லாம் உக்காந்து பேசி எலெக்ஷன் இருக்குது மூணு மணி நேரத்துக்கு முன்னால பத்து புள்ளி அஞ்சு கொடுத்துட்டு சொல்லி பிராடு வேலை போட்டி போர்ட்டி பிராடு வேலை பண்ணி நமது அப்பா வன்னி மக்கள் ஓட்டை வாங்கினாங்களே இதுல நீங்கள் பிராடு பசங்க தெரியுது அப்படியெல்லாம் பண்ண முடியாது இவர் மனு கொடுக்கணும் ஒரு அமைச்சர் வரும்போது அங்க வந்து நீங்க தகராறு பண்றன்னா மூணு தான் தகராறு பண்ண வருமா வன்முறை என்ன எங்க தலைவர் தளபதி பிடிக்காது பழைய திமுக ஒண்ணுதுரா டே பழைய திமுக அன்புமணிக்கு சொல்ற நீ அந்த பசங்க எல்லாம் வாழ்த்து வச்சுக்கிறிய தப்பா தப்பா பாவம் பசங்க பார்த்து எனக்கு அப்பாவி தினம தான் அவங்க லைஃப் எல்லாம் அவ்வளவுதான் அவங்க லைஃப் எல்லாம் அவ்வளவுதான் நீ இப்படி அவனை வாழ்த்து வச்சுக்கிற நான் அவன் லைஃப் எல்லாம் அவ்வளவுதான் முடிஞ்சிட்டு கதை அவ்வளவுதான் பார்த்தா நீங்களாம் மட்டும் நல்லா ஆயிரம் கோடி ஆயிரம் கோடி அப்பம் புள்ள பலாயிரம் கோடி சம்பாதிச்சுக்கின்னு சும்மா தோட்டத்தில் சும்மா சொகுசாக வாழ்ந்துக்கின்னு வெளிநாட்டில் சொத்துவங்க பேரம் பேத்திங்கள்லாம் எல்லாம் அன்புமணி பொண்ணுங்கள்லாம் சினிமா எடுத்து நீங்கள்லாம் உல்லாசமாக வாழ்வீங்க நம்ம ஜாதிகார பசங்க ரோட்டில் வந்து ஒரு பன்னின் ஒன்று போட்டுன்னு வீரப்ப படம் போட்டுன்னு ஒரு வீரப்ப படம் போடுற தப்பு இல்லை எனக்கு வீரப்பன் மேலே நிறைய மரியாதை உண்டு வீரப்பன் ஒரு த ஒரு அந்த மாமனிதர் காட்டில் இருந்திருந்தால் காவேரி பிரச்சனையாக வந்திருக்காது எனக்கு வீரப்பன் மேலே நிறைய மரியாதை உண்டு அது பசங்களுக்கு தவறாக பயன்படுத்துறது அந்த வீடியோ அதை எடுத்து போடுறானுங்க வேற பாத்தியா நான் யாருன்னு காட்ட அவ்வளோதான் வேற பாத்து நடந்தவங்க இன்னும் வேற மாதிரி போவாங்கடா புறம்பு பசங்களாம் நீ வெட்டினாலும் கத்தி வெட்டும் இன்னொத்த வெட்டினாலும் வெட்டும் வன்முறைலாம் என்றைக்குமே கையில் எடுக்காதீங்க வன்முறை கையில் எடுக்காதீங்க வன்முறையால் யாரும் ஜெயிச்சுதா வரலாறு கிடையாது கத்தி வைத்தோன்னு கத்தி விழுதா சாவு மிகப்பெரிய எதுன்னு கேட்டால் அந்த ஜாதி என்ற ஒரு அரசியல் இருக்குது பாரு அது யாரையும் வாழ வச்சது இல்லை அது யாரையும் வாழ வச்சதில்லை நீ ஜெயிலுக்கு போயிடுவ அன்புமணி நீ ஜெயிலுக்கு போயிடுவ திட்டுப்பாய நீ வந்து அந்த மருத்துவக் கொலையில் ஒதுக்கீட்டு பண்ணதுல நீ பண்ண ஊழல்ல ஜெயிலுக்கு போயிடுவ பிஜேபி பொண்ணை மிரட்டான்றதுனால நீ திமுக இப்படி எல்லாம் பண்ணுவியா உங்க கட்சி எங்கடா இருக்குது நான் கேட்கறேன் அன்புமணி சேலம் மாவட்டம் வேலூர் மாவட்டம் கொஞ்சம் கொஞ்சம் சென்னை எல்லாம் கிடையாது திருவள்ளூர் காஞ்சிபுரம் கொஞ்சம் கொஞ்சம் அரியலூர் பெரம்பலூர் இருக்கிறாங்க விழுப்புரம் கிருஷ்ணகிரி கொஞ்சம் விழுப்புரம் அங்கிட்டு எங்கிறது உங்க சொல்லலாம் கொஞ்சம் எனக்கு எல்லா பாமகவா பின்னால வர்றது தீவிரவாத அமைப்புலேயே பல தீவிர அமைப்பு அறக்கத்தனமான தீவிர அமைப்பு அறக்கத்தனமான தீவிரவாத அமைப்பு அந்த மாதிரி அறக்கத்தனமான சர்வாதிகாரத்தனமான தீவிரவாத அமைப்பு தான்டா நீ நீ நடத்துற உன் கட்சி ஒரு கட்சி நடத்தில சமுதாயத்துக்காக நல்லது பேசலாம் நன்றி கட்ட நன்றி கட்ட உண்டா நீ அன்புமணி நன்றி கட்ட உண்டா நீ உன்னை எம்பி ஆக உன்ன மந்திரி ஆக உன்ன அழகு பத்தார் தலைவர் கலைஞர் முத்தமிழர் கலைஞர் டாக்டர் தலைவர் தளபதி ஸ்டாலின் உனக்கு எவ்வளவு மரியாதை கொடுத்தாங்க அவங்க மாவீரன் ஜெயகுரு குடும்பத்தில் அவங்க மரியாதை கொடுக்குறாங்க அவங்க பசங்க எங்க அப்பா சிலைக்கு மாலை போடுறதுக்கு ரொம்ப நன்றின்னு அவங்க பொன்னாடு அணிவிக்கிறாங்க கௌரவம் கொடுத்து மரியாதை அவங்க கொடுக்குறாங்க மரியாதை கூறிய மறைந்த ஐயா ஜே குருனுடைய பசங்கள்லாம் எனக்கு நல்ல குடியாத்தில் மறைந்த வன்னியர் சங்கத்தினுடைய முக்கிய தலைவர் அண்ணன் ஆர்ஜே மகாலிங்கம் அவருடைய பசங்களுக்கு அவங்க எல்லாம் எங்க தம்பி வேலூர் துணை துணைப்பாளர் தம்பி ராஜ்கமல் அவருக்கும் நல்ல அவங்க பேசுவாங்க போன் பண்ணுவாங்க கங்கம் கங்கை குடியாத்திருக்கு மரியாதை மரியாதைக்குரிய மறைந்த வணக்கத்துக்குரிய போட்டுதல் ஐயா மாவீரன் ஜே பசங்கள் எல்லாம் வருவாங்க நான்லாம் போய் அவங்கள போய் பார்ப்பேன் அவங்களாம் அவங்கள காரி துப்புறாங்க எங்கள் அப்பா ஒரு ஹாஸ்பிட்டலில் உடம்பு செல்லும் போது எங்கள் அப்பாவை கவனிக்காது விட்டார் ராம்தாஸ் அன்பு செலவு கூட பணம் கொடுக்கல சரி கடைசியில் போய் ஏதாவது நில நீர்லாம் இருக்குது எங்கள் காடு வெள்ளாம் இருக்குது இல்லை விற்று போய் பார்க்கலான்னு பார்த்தா எதுவுமே இல்லை எல்லாமே அடமான வச்சுட்டு வன்னியர் சங்கம் மாநாடு நடத்திட்டு இருக்கிறாரு கட்சிக்கு நல்லா செலவு பண்ணிட்டு இருக்கிறாரு அவரையே நட்டாட்டில் விட்டோட முடியுங்க அவருக்கு நாங்கள் கௌரவம் கொடுக்குறோம் நாங்கள் மரியாதை கொடுக்குறோம் நாங்கள் ராமதாஸ் சிலைக்கு மாலை போட வந்தோம் இல்ல அன்புமணி சிலைக்கு மாலை போட வந்து மாவீரன் ஜெயகுரு சிலைக்கு நாங்க மாலை போடுவோம் அங்க என்னடா தகராறு பண்றீங்க திருட்டு பசங்களாம் அங்க போய் தகராறு பண்றீங்க தப்பு என்ன அவன் வீடியோ எவ்வளவு நான் பார்த்தேன் என்னென்ன என்ன தெரியுமா அவர் அமைதியா வராது அவர் ஒரு மினிஸ்டர் அவர் நினைச்சிருந்தா எத்தனை பேர் கலாட்டா பண்ணாரு முக்கியமாக ஒரு ஐம்பது பேர் தேர்ந்தெடுத்து அவன் மேல போடுறா கேஸ் போட்டு குண்டாசுல போட்டு இல்லாத கேஸ் அவன் மேல போடணும் எவ்வளவு நேரம் ஒரு மந்திரி அனுச்சா செய்யத்துக்க நீங்க என்ன போலீஸை மதிக்கிறீங்களா நீங்களா இந்த சரி அந்த தேவடியா இருப்போம் அந்த தேவடியா அந்த சீமானா இருந்தாலும் சரி போலீஸை மதிக்கிறீங்களா போலீஸ் இல்லைன்னா நம்ம எல்லாம் சுதந்திரமா நடமாட முடியுமா நம்ம இன்னைக்கு சுதந்திரமா இன்னைக்கு இருக்கிறோம்னு கேட்டா அது காரணம் காவல்துறை போலீஸ் கண்ணியத்துக்குரிய தமிழ்நாடு காவல்துறை இன்னைக்கு இந்தியாலே உலகத்திலே போலீஸ் கெத்தான போலீஸ் யாருன்னு நம்ம தமிழ்நாடு போலீஸ் தான் சட்ட ஒழுங்கை பாதுகாக்கிறாங்க நேர்மையா இருக்கிறாங்க கடமை கண்ண கட்டுப்பாடோடு செயல்படுக்கிற ஒரு நல்ல போலீஸ் யார் நம்ம தமிழ்நாடு போலீஸ் அவங்களை விமர்சனம் பண்றது அத்தடி சீமான நீங்களும் தான் அங்க போலீஸ் ஒரே ஒரு சிக்னல் அமைச்சர் போலீஸ் கொடுத்தா என்ன வீடு வீடு துன் திகிட்டு உள்ள போட்டால் எத்தனை நாள் நான் பண்ணுங்க எத்தனை நாள் ஆர்ப்பாட்டம் பண்ணுங்க போலீஸில் போய் ஸ்டேஷன் போய் உள்ளே போய் கழித்து அப்ப தெரியும் உனக்கு அவங்க அவங்க கூட்டானு போய் அவங்க கூட்டானு ஒன்று வர்றது அவன் ஒண்ணா ஒருத்தவன் தான் என் கூட்டுக்குள்ள ஒருத்த வந்துட்டான் ஃபுல்லாக இவங்க மயிரி ஒன்றுங்க பூர்ண மதுவில் கொண்டு வரவனுங்களாம் பூரா குஷ்டி உள்ளே வந்துட்டான் பொம்பளைங்கள்லாம் கட்டி போட்டு தொடப்ப கட்டை செருப்பு மரம் அரை மணி நேரம் பூஜை நடந்துச்சு அப்புறம் போலீஸ் வந்து கூட்டு போனாங்க நான் தான் பாதுகாத்த இவனை அடிச்சுக்கட்சி மண்ணை கட்டி வச்சுட்டு போகிறாங்க நான் தான் பாதுகாத்து அனுச்சி வச்சேன் கூட்டு போங்க சாருன்னு செருப்பு கட்ட மரத்தில் அடி வாங்கி போனான் இந்த பாமக காரன் உள்ள குஷ்டு புல் பாயில் அவனை உள்ள அமிச்சுட்டு மீதி பேர்ல ஓட்டான் நான் வருத்தம் போறேன்டா அவங்களை கிருச்சி எடுக்கிறதுக்கு நான் ஏற்கனவே சொன்ன அன்புமணிக்கு நீ திமுக எதிர்க்க எதிர்த்து அரசியல் படிப்ப நாகரிக இதனடா ரவுடித்தனம் பொறுக்கித்தனம் இது பொறிப்பையா இதனடா ரவுடித்தனம் பொறுக்கித்தனம் ஒரு அமைச்சர் அவர் வராரு அவர்கிட்ட போய் தகராறு பண்றீங்க திருட்டு பசங்களா நாங்க நினைச்சா அன்புமணி வளர்த்த முடியுமா தமிழ்நாட்டுல வளர்த்த முடியுமா பார்க்கலாம் வரையா இது எவ்வளவு பேர் அராஜக இது இது நான் சொன்ன இத்தனை ஜாதி பேர் சொன்ன இந்த சமுதாயத்தில் யாருன்னு அப்படி நடந்துக்கிறாங்களா உங்களை மாதிரி தேவர் சமுதாயத்தில் எத்தனையோ தலைவர்கள் இருக்காங்க முக்குலுத்தர் யாதவாஸ் முதலியார் முதலியார்ல எத்தனையோ பெரிய இருக்குது நாயுடு செட்டியார் ரெட்டியார் எவ்வளோ சமுதாய பேர் இருக்குது நாடார் இதெல்லாம் பெரிய ஜாதி நம்ம ஒன் மாதிரி நாடார் எல்லா ஜாதி பெரிய ஜாதி எல்லா சிறப்பு எல்லாத்துக்கு மேல இந்தியாவில அதிகமாக வாழக்கூடிய மக்கள் மோதி அதிகமான மக்கள் தொகை கொண்ட பட்டியலினத்தின் மக்கள் ஒடுக்கப்பட்ட மக்கள் யாருன்னா இப்படி நடந்துக்கிறாங்களா இப்படி நடந்துறாங்களா யாருன்னா இப்படி நடந்துக்கிறாங்களா யாருன்னா ஆனா நம்ம பசங்க மட்டும் இப்படி நடந்துக்கிறாங்கன்னா நம்ம பசங்கன்னா தான் உங்க கூடுறவங்க அவனுங்களை இப்படி இந்த மாதிரி ஆளாக்குறது யாரு காரணம் அதனால தான் சி என் ராமூர்த்தி வன்னியர் கூட்டமைப்பு தலைவர் சி என் ராமூர்த்தி உங்களை வெற்றி செய்யறாங்கடா உங்களை உங்களை வெற்றி செய்யறாங்க நான் ஒன்னு சொல்லிடுறேன் அண்ணு மணிக்கு தளபதியில் ஒரு தலைவர் முதலமைச்சராக இருக்கிறனால தான் நீ எவ்வளோ பேசினாலும் விட்டு வச்சுக்கிறாரு ஜெயலலிதா முதலமைச்சர் இருந்த வேண்டியா இப்படி பேசிருக்க முடியுமா மாவனை பெட்டத்தி உள்ள போட்டுருப்பேன் கஞ்சா கேஸில் பேசி இருக்க மாட்டேன் ஏன்னா அவனுக்கு தெரியும் தளபதி நல்லவர் வல்லவர் அவர் ஒரு மனிதாபிமான மிக்கவர் நம்ம என்ன பேசலாம் அவர் நம்மளை ஒன்று செய்ய மாட்டோம் இஷ்டத்துக்கு பேசிடலான்னு இப்படிப்பட்ட ஒரு மோசமான முதலமைச்சர் பார்த்தது இல்லைன்னு சொல்கிறாங்க அவன் இப்படிப்பட்ட மோசமான முதலமைச்சரே பார்த்ததில்லை வன்னியர்னா அவருக்கு பிடிக்கவே பிடிக்காது வன்னியனா பிடிக்கவே பிடிக்காது

அந்த சமுதாயத்துக்கு ஒரு மரியாதை கொடுக்கணும் சமுதாயத்துக்கு ஒரு முக்கியத்துவம் வன்னியர் சமுதாயத்துக்கு எவ்வளவு அங்கீகாரம் திமுக பொதுச்செயலாளர் பதவி தலைவர் தளபதி அவரு போய் நீ பேசுற நான் பயப்பட மாட்டேன் நீங்க அனுப்பு எத்தனை பேர் அனுப்பு என்று பார்த்துக்கலாம் போடா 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 எனக்கு இந்த ஜாதியிலலாம் எனக்கு நம்பிக்கை இல்ல நான் திமுக பக்தன் தமிழ்நாட்டின் நிரந்தர முதல்வன் தலைவர் தளபதியின் மொரட்டு தொண்டன் நாளைய தமிழக முதல்வர் மாண்டுபு உதயநிதி ஸ்டாலினுடைய முரட்டு மொரட்டு தொண்டன்டா நானும் பயப்பட மாட்டேன் போடா உயிர மயிருக்கு சமானம் உனக்குதான் தான் எங்களுக்கு வீரம் இல்லையா நாங்கள்லாம் கலைஞரன் பாசரில் வளர்ந்தவங்க தளபதியின் அரைவணைப்பில இன்னைக்கு இந்த மண்ண அரசியல் பண்றோம் சமூகத்தில் பேசினோம் திருட்டு பசங்களா எப்படி வளர்த்து வச்சுக்கிறாங்க பாரு அந்த பசங்களை எனக்கு கோபம் வந்து அந்த பசங்களை பார்க்கும்போது எனக்கு அயோடு இருந்துச்சு இதுங்கெல்லாம் என்ன ஆகும் போகுது நல்லா இருபது இருபத்தி பசங்க தான் இருப்பாங்க இதுங்கெல்லாம் என்ன ஆக போகுதுன்னு சொல்லிட்டு இந்த ரவுடித்தனை வச்சு நீ ரெண்டாயிரத்தி ஆறுல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கூட்டணி ஆச்சுல நீ கூட்டணி ஆச்சு வந்துருவியா இந்த ரவுடி இந்த ரவுடித்தனை பண்ணியா இந்த ரவுடித்தனை பண்ணி உன்னை மக்கள் ஏற்றுக்குவாங்களா நம்ம சமுதாயமே ஒன்று வெறுக்குது அன்புமணி நம்ம சமுதாயம் வெறுக்குது அமைச்சர் கிட்டே கலாட்டா பண்றது போனா ரவுடி பார்த்துடா பச்சை அப்பாய் பசங்களை எப்படிடா வளர்த்து வச்சிக்கிற நீ நீ குளிர் காயத்துக்கு நீ எப்படிடா வளரப்பியா ஏய் அண்டுமணியை நீ எல்லாம் செருப்படி வாங்கினதாடா திருந்து அண்டுமணி வக்காளி பார்த்தா மரியாதையாக நடந்துக்கோ ரவுடித்தனமா பண்ற இது தமிழ்நாடுடா தளபதி முதலமைச்சர் பெட்டா இங்கெல்லாம் ரவுடித்தனம் தொடர்ந்து பண்ணி இருக்கிற இடம் இல்லாது போயிடுவா பா பார்த்துக்கலாம்ப்பா ஒரு அமைச்சரை போய் இப்படியாடா தகராறு பண்ணுவோம் மக்கள் இப்போ பசங்களை எப்படிடா வளர்த்து விடுவ இவன் பின்னால யாரும் போவாதீங்கப்பா நான் அப்பா வன்னிய மக்களுக்கு சொல்றேன் எம்பிசி கலைஞர் கொடுத்துருக்காரு வச்சு படிங்க ஒரு உத்தியோகத்துக்கு போங்க அப்பா அம்மா பாருங்க கட்டின பொண்டாட்டி பாருங்க இவன் பின்னால் போனா இவனை உங்களை இப்படிதான் வளர்ப்பான் அவன் நல்லா இருப்பான் அவன் பொண்ணுங்க அவன் குடும்பம் அவன் மருமங்க அவன் நல்லா இருப்பான் நம்மளை நடுவோட்டில் விட்டு வேடிக்கை பார்ப்பான் இது தேவையா நமக்கு யோசிங்க இவன் பின்னால் போனா அவ்வளவுதான் நான் இன்னொரு பதிவை சந்திக்கிறேன் நன்றி வணக்கம் குடியாத்துக்கு பரன்